கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு 20 விழுக்காடு தீப ஒளி திருநாள் மிகை ஊதியம் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. சட்டப்பேரவையில் திமுகவுக்கு தாளம் போடுபவர்களுக்கு மட்டுமே பேரவைத் தலைவர் அங்கீகாரம் வழங்குவதாக anbumani ramadoss சாடல். மதுரை, ராமநாதபுரம், நெல்லை, குமரி உட்பட 8 மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு. ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை நடுவம். புதிதாக விண்ணப்பித்தவர்களில் தகுதியானவர்களுக்கு டிசம்பர் 15 முதல் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும். அமைச்சர் உதயநிதி அறிவிப்பு. தொடர்வண்டிகளில் வெடிகளை எடுத்துச் செல்லாமல் இருக்க நடவடிக்கை. விழுப்புரம் நிலையத்தில் பயணிகளின் உடைமைகளில் காவல்துறை ஆய்வு. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து அதிகரிப்பு. 4500 கன அடி உபரி நீர் திறப்பு. புதுச்சேரியில் பணி நிரந்தரம் கோரி அரசு பள்ளி ஒப்பந்த ஆசிரியர்கள் சட்டப்பேரவை நோக்கி ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே வனவிலங்குகளை வேட்டையாட பதுக்கப்பட்ட 15 வெடிகுண்டுகளை செயலிழக்க வைத்த அதிகாரிகள். குமரி மாவட்டத்தில் பரவலாக பெய்த கனமழை காரணமாக காளிகேசம் மற்றும் உலக்கை அருவி பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை. போர் நிறுத்த விதிகளை ஹமாஸ் அமைப்பு மீறினால் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்துமென அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை.